ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know you are special when you are with GT.
வடக்கு அந்தமான் கடற்கரையில் மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஒரு புதிய புயலானது மத்திய வங்கக்கடலில் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருந்தது. அந்த வகையில் இன்னும் அடுத்த 4 மணி நேரத்தில் பார்த்தோம் என்றால் மத்திய வங்கக்கடலில் பார்த்தோம் என்றால் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருப்பதாகவும், மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரையுமே அடுத்த 3 மணி நேரத்திற்குள் புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த புயல் பொறுத்தவரையுமே அடுத்த 3 நாட்களுக்குள் இந்த வங்கக்கடல் ஓரம் நிலை கொண்டிருப்பதாகவும், மேலும் அதற்கு பிறகு இந்த வளிமண்டலம் சுழற்சி காரணமாக குறைந்த மழையின் தாக்கம் குறைந்த பிறகு அதனுடைய தாக்கமானது குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் சென்னை புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதலே பார்த்தோம் என்றால் மேக வானமூட்டத்துடன் காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதிகள் பார்த்தோம் என்றால் அடுத்த 3 மணி நேரத்திற்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 3 மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே அடுத்த 3 மணி நேரத்திற்குள் லேசான மழையும், அடுத்த ஒரு 2 மணி நேரத்திற்கு பிறகு பார்த்தோம் என்றால் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த கருத்துக்கள் பார்த்தோம் என்றால் தென்னிந்திய பகுதிகளில் பார்த்தோம் என்றால் இந்த மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று பார்த்தோம் என்றால் 6 மணி நேரத்தில் புதிய ஒரு புயல் எச்சரிக்கை கூண்டானது ஏற்றுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், வடக்கு அந்தமான் கடலில் செவ்வாய்க்கிழமை பார்த்தோம் என்றால் புதிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நேற்று மாலை உருவாகி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த மத்திய வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகக்கூடிய எதிரொலியாக சென்னை புறநகர் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதுமே அடுத்த 3 நாட்களுக்குள் மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தெற்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய வடமேற்கு வங்கக்கடலில் வியாழக்கிழமை, அதாவது நாளை காலை பார்த்தோம் என்றால் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இது மட்டுமல்லாமல் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஒடிசாவை ஆந்திராவை கடலோர பகுதிகளில் வெள்ளிக்கிழமை அன்று கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த வியாழக்கிழமை பார்த்தோம் என்றால் செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பார்த்தோம் என்றால் இன்று முதல் வெள்ளிக்கிழமை வரை பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பார்த்தோம் என்றால் அடுத்த 2 நாட்களுக்குள் மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சென்னை புறநகர் பொறுத்தவரையுமே அடுத்த 3 நாட்களுக்குள் லேசான இடியின் கூடிய மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த புயல் பொறுத்தவரையுமே 3 நாட்கள் இந்த வங்க கடலோரம் நிலை கொண்டிருப்பதாகவும், அந்த நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் பொறுத்தவரையுமே 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. அதிகபட்சமாக பார்த்தோம் என்றால் இந்த கடலோர பகுதிகளில் 55 கிலோமீட்டர் வேகத்தில் கடலில் இந்த புயல் கடக்கும் நேரத்தில் பார்த்தோம் என்றால் காற்றின் வேகமானது சற்று அதிகரித்து காணப்படும் எனவும் கூறப்படுகிறது. மழையின் பாதிப்பு பொறுத்தவரையுமே 3 நாட்கள், அதாவது நாளை, நாளை மறுநாள், வெள்ளிக்கிழமை வரை 3 நாட்களுக்கு மட்டுமே ஒரு சில பகுதிகளில் மட்டுமே மிதமான மழை, பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும், சென்னை புறநகர் உள்ளிட்ட பகுதிகளில் பார்த்தோம் என்றால் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த புயல் பொறுத்தவரையுமே 3 நாட்களுக்கு மட்டுமே இதனுடைய வலுவாக இருக்கக்கூடும் எனவும் அடுத்தடுத்து மழையின் தாக்கமானது குறையும் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே பார்த்தோம் என்றால் பல்வேறு கட்ட மழைகள் பெய்திருந்த நிலையில் இந்த வடகிழக்கு பருவமழை பெய்வதற்கு முன்பாகவே பார்த்தோம் என்றால் இந்த புதிய புயல் சின்னமானது உருவாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சென்னை புறநகர் பொறுத்துமல்லாமல் பல்வேறு இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே ஒரு சில பகுதிகள், அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மட்டுமே பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரையுமே இந்த 3 நாட்களுக்குள் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் எனவும் அதிகமான அலையின் தாக்கமானது இருக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த கடலோர பகுதியில் பார்த்தோம் என்றால் சாதாரண நாட்களில் 3 முதல் 4 அடி வரை இந்த கடல் அலைகளாது எழும்பக்கூடும். ஆனால் இந்த புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டாலே புயலின் தாக்கம் எதிரொலியாக பார்த்தோம் என்றால் இந்த கடலோர பகுதிகளில் இந்த அலையின் தாக்கம் பொறுத்தவரையுமே 4 முதல் 6 அடி வரையும் அதிகபட்சமாக 7 அடி வரை எழும்பக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தேவையற்ற நபர்கள் இந்த கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அதிகபட்சமான காற்றின் தாக்கமும் அதிகமாக இருக்கும் எனவும் இந்த சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தென்மேற்கு பருவமழை கடந்து இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் புயல் சின்னம் உருவாகக்கூடிய நிலையில் அடுத்த வரும் நாட்களில் மழையின் பாதிப்பானது தொடர்ந்து அதிகரித்து வரும் எனவும் தற்போது கூறப்பட்டிருக்கிறது.
வங்கக்கடலில் இன்று உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை பொறுத்து எதிர்வரும் நாட்களில் தமிழகத்தில் எத்தகைய வானிலை நிலவும் என்பது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி லட்சுமணன்.